ஆங்கில புத்தாண்டு பிறந்ததை தமிழகம் முழுவதும் பொதுமக்களும் இளைஞர்களும் ஆட்டம் பாட்டத்துடன் சுவையப்பம் வெட்டியும் வெடிவெடித்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர். விருதுநகரில் முதல் முறையாக ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக வானவேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. சிவகாசியில் தயாரிக்கப்பட்ட வானவெடிகள் இருள் சூழ்ந்த வானை வண்ணமயமாக்கியதை ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். ஈரோடு பன்னீர்செல்வம் பூங்காவில் திரண்ட பொதுமக்கள் 2025 பிறந்ததுடன் ஊதுபைகளை வானில் பறக்கவிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் ஆட்டம் பாட்டத்துடன் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. ராணிப்பேட்டையில் இளைஞர்கள் சாலையில் சுவையப்பம் வெட்டி புத்தாண்டை வரவேற்றனர். மேட்டூர் அருகே 2025 பிறந்ததை சுவையப்பம் வெட்டியும் வெடி வெடித்தும் கிராம மக்கள் கொண்டாடினர். திருச்சி காவிரி ஆற்று பாலத்தில் குடும்பத்துடன் குவிந்த பொதுமக்களும் இளைஞர்களும் நடனமாடியும் வெடி வெடித்தும் சுவையப்பம் வெட்டியும் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
ஓகே, எல்லா நியூ இயருமே வந்து நாங்கள் இது வரைக்கும் இங்கே வந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் காவேரி இதுக்கு வந்திருக்கோம். நாங்களே வந்து கேக் வெட்டிலாம் செலிப்ரேட் பண்ணோம். ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட்டாசுலாம் வெடிச்சாங்க. அந்த கரெக்டாக நியூ இயர் வரும்போது செம்ம சவுண்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணோம், நல்லா என்ஜாய் பண்ணோம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் இசை கச்சேரியுடன் புத்தாண்டு கொண்டாடப்பட்டது. இதேபோல் அவசர ஊர்தி ஓட்டுநர்களும் செவிலியர்களும் மருத்துவர்களும் புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடினர். தொடர்ந்து காவல்துறையினர் பொதுமக்களுடன் இணைந்து சுவையப்பம் வெட்டி புத்தாண்டை கொண்டாடினர். இதேபோல் ஒசூர், தேனி, விருதுநகர், திருப்பத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் காவல்துறையினர் சுவையப்பம் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர்.
Happy New Year, sir.
இதனிடையே கோவையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது தடையை மீறி இளைஞர்கள் சிலர் இருசக்கர ஊர்தி சாகசத்தில் ஈடுபட்டனர். அப்போது மோதல் வெடித்து சரமாரியாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். அங்கு சென்ற காவல்துறையினர் இருசக்கர ஊர்தி சாவிகளை பறித்துக் கொண்ட நிலையில் சாவியை தரும்படி காவலர்களிடம் கெஞ்சியவாறு இளைஞர்கள் சாலையிலேயே முகாமிட்டிருந்ததால் பரபரப்பு நிலவியது.